ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Mayu. இந்த வாரத்துக்கான angel Reading தான் நம்ம பார்க்க போறோம். வீக்லி ஏஞ்சல் ரீடிங்ல ஏஞ்சல்ஸ் நமக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஏஞ்சல்ஸ் இந்த வாரம் நமக்காக ரொம்ப அழகான மெசேஜஸ் கொடுத்துருக்குறாங்க. ஆஸ்க் your ஏஞ்சல்ஸ்ன்னு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் ஏதாவது செய்யறதுக்கு தயங்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா அந்த தயக்கத்தை விட்டுட்டு நீங்கள் இறைவன்கிட்ட உதவி கேளுங்க, நிச்சயமா அது கிடைக்கும் அப்படின்றதான் அதுக்கான பதில். அது மட்டும் இல்லை, இது உனக்கான டைம், இது உன்னுடையது அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்காங்க. It's up to you அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தைரியமா நீங்க ஏஞ்சல்ஸ் கிட்ட கேளுங்க. நீங்க செய்ய நினைக்கக்கூடிய விஷயத்தை நிச்சயமா உங்களால செய்ய முடியும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த வாரம் நமக்காக ஏஞ்சல்ஸ் நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஏஞ்சல் நம்பர் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்காங்க. ஒன்று 606, இன்னொன்று 1818. இந்த ரெண்டுக்குமான மீனிங் என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி நீங்க உங்க மனசுல இருக்கக்கூடிய தயக்கத்தை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்றது தான் ஃபர்ஸ்ட் மெசேஜ். ஸோ அதை ரிலீஸ் பண்ணீங்க, நீங்க உங்களை நீங்க நம்ப ஆரம்பிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கான ஸ்டெபிலிட்டி உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கான ரெஸ்பாண்டிங் முதல்ல நீங்க கொடுங்க அப்படின்றது ஃபர்ஸ்ட் மெசேஜ். ஸோ உங்களை நீங்க நம்ப ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களோட செயல்களை நீங்க ரொம்ப சூப்பர்பாக செஞ்சிருவீங்க. அப்போ உங்களுக்கு சக்சஸ் அப்படின்றது நிச்சயமா கிடைக்கும். அதுதான் 1818 அப்படின்ற ஏஞ்சல் நம்பர் நமக்கு மீன் பண்ணுது. ஸோ இந்த ரெண்டு நம்பரையும் இந்த வீக் ஃபுல்லும் நீங்க யூஸ் பண்ணுங்க. நம்மளோட லைஃப்ல நாம செய்யற ஒவ்வொரு செயல்களும் சக்சஸ் ஆகணும் அப்படின்னா நமக்கு முதல்ல தேவை தன்னம்பிக்கை, தைரியம். அதே சமயத்துல சகிப்புத்தன்மை அதை விட ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டும் நம்ம கிட்ட கண்டிப்பா வேணும். இது ரெண்டும் இருந்துச்சு அப்படின்னா நம்மளால எல்லாத்தையும் ஈஸியா டேக்கிள் பண்ண முடியும். அப்படி நம்ம செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளோட லைஃப் ரொம்ப ஸ்வீட்னஸா இருக்கும் அப்படின்றதுதான் இந்த பிளாசம் கார்ட்ஸ் நமக்கு ரொம்ப அழகா உணர்த்துது. அதே சமயம் நீங்க இதுக்காகவோ யாருக்காகவோ ஏதோ ஒரு முடிவுக்காகவோ அல்லது ஏதோ ஒரு பதிலுக்காகவோ நீங்க காத்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய நேரத்தை இதுல வீணடிக்காதீங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க. கிளம்பி உங்களோட வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஏஞ்சல் சொன்ன மெசேஜை ஃபாலோ பண்ணுங்க, உங்க லைஃப்ல சக்சஸ் பண்ணுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Mayu. நன்றி, வணக்கம்.